வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து சீரியஸாவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏரியாங்க. தக தகன்னு எடுத்து காட்டுறாப்புல. அதுதான் ஆக்சுவலா இந்த யூஸ்டு மார்க்கெட் பத்தி எவ்வளவு நாளா பேசிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம்.
இது வந்து பெரிய தலைக்கட்டு.
இது இன்னைக்கு தாங்க. ஆனா இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து லெஜெண்டரியா இருக்குங்க.
லெஜண்டரியா இருந்தது அது ஜப்பான்ல.
இருந்தது. ஆமா, இப்பயும் இருக்கு. ஆனா இங்க இல்ல.
ஆமா, இங்க இல்ல, இங்க இல்லன்றத வருத்தப்படக்கூடாது நம்மன்னு சொல்லி தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஒன்னும் இல்லைங்க, ப்ரோ மொபைல்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 6 டிவைஸ் கிடைச்சதுங்க. ப்ரோ மொபைல்ஸ் டீடைல வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க செக் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட அவைலபிலிட்டில இருந்து எல்லாத்தையுமே நீங்க வந்து பேசி கேட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம 6 டிவைஸ் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா, இப்போ இமானுவல் ப்ரோ கையில இருக்கிறது வந்து Xperia 5 Mark II, அப்புறம் Mark 3, அப்புறம் Xperia 10 Mark 3, அப்புறம் LG Velvet, Pixel 4 XL, அதை தவிர வந்து S20 Plus. So இது எல்லாமே கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இதை எப்படி நாங்கள் கொண்டு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேக்சிமம் மக்களுக்கு என்ன முக்கியமோ அதை பேஸ் பண்ணிடுறோம். ஃபர்ஸ்ட் ஃபோன் கால், அதாவது இந்த 6 ஃபோன் இருக்குங்க.
ம். ம்.
6 போன்ல ஃபோன் காலுக்கு எந்த வரிசையில நீங்க ஃபோன் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம். ம்.
ஸோ நான் வந்து எல்லா ஃபோனும் டெஸ்ட் பண்ணேன் ப்ரோ.
ம்.
அதை வச்சு உங்ககிட்ட அப்படியே சொல்லுவோம். உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல.
ம்.
இப்போ இந்த 6 மாடல்ல நீங்க ஃபோன் கால்னு டக்குன்னு எதை சூஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, ஃபோன் கால்ஸ் நான் இப்போ நாலுத்தையுமே நான் வந்து யூஸ் பண்ணி பார்க்கல. யூஸ் பண்ணி பார்த்தேன் நீங்க தான்.
நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். பட் நீங்க பார்த்ததுமே என்ன சொல்லுவீங்க அந்த மாதிரி கேட்கறேன்.
நீங்க முதலாளி தான் சொன்ன மாதிரி இருக்கு. நான் வந்து பிக்சலாக தான் செலக்ட் பண்ணேன்.
பாத்தீங்களா எவ்வளவு விவரமா இருக்காரு. உண்மை என்னன்னா அதுதான். So first option for sure வந்து அதுல 5G இல்ல அப்படின்னாலும் நம்ம பிக்சல் ப்ரோ, அதுல டவுட்டே வேணாம்.
ம்.
Pixel 4 XL போயிடலாம். அது வந்து இன்டர்நேஷனல் மாடல் மாதிரி இல்ல கிட்டத்தட்ட.
ம்.
நல்ல பிரச்சனைகள் நம்ம ரொம்பவே தவிர்க்கலாம்.
ஆமாம்மா, ரொம்ப. ம்.
VoLTE option for sure இருக்க போது.
ம்.
மற்றபடி நீங்க நெட்வொர்க் கிட்ட இருந்து என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளவும் ஒர்க் ஆகும்.
ம்.
ஸோ அது ஃபர்ஸ்ட்.
ம்.
செகண்ட் ஆப்ஷன் வந்து நம்ம ஆளு S20 Plus.
கேமராவா? ஓ, கால்ஸ்க்கே செகண்ட்.
இது ஃபோன் கால்ஸ்க்கு செகண்ட் ரேங்க்.
ஓகே ஓகே.
ஆமா, செகண்ட் ரேங்க் வந்து ஃபோன் கால்ஸ்க்கு வந்து இந்த பைபிள்ல.
ம்.
இதுலயும் கால்ஸ்ல எந்த இஷ்யூவும் இல்ல. பட் இருந்தாலும் பிக்சல் வந்து ஃபார் ஷூர் சாலிட் பெர்ஃபார்மர் அந்த ஏரியால.
ம். ம்.
பட் இதுல வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கு, அது அடுத்த பாயிண்ட்ல பார்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படின்னு வரும்போது தான் என்ன பிரச்சனைனா, மீதி 4 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே இல்லை.
கால் ட்ராப் ஆகிறதுல.
ஆமா, சோ 4 பேருமே டொக்கோமோ, சாஃப்ட் பேங்க் இந்த மாதிரி யூனிட்.
ம். ம்.
சோ அது மோஸ்டா எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது ஒரு தடவை என் மனசுக்கு நிம்மதியா எனக்காக கரகாட்டக்காரன்ல கெஞ்சி வந்துருமாக்கா, என்னை எப்படி நினைச்சிட்டக்கா நீ அப்படின்னு வரல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சென்டிமெண்டா பேசுற மாதிரி இருக்கும்.
ம். அச்சோ. ம்.
நான் கிட்டத்தட்ட என்ன பண்ணேன்னா, நம்ம Xperia 5 Mark 3 இருக்குல்ல ப்ரோ, அதை நான் வந்து வீட்டு கேட்டை திறக்கும் போதே ஃபர்ஸ்ட் வேலை நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, கேட்டை சாத்துறேன்னு இல்லையோ திரும்ப டப்புன்னு போய் 2Gக்கு மாத்திட்டோம்.
ம். ம். ம்.
2Gக்கு மாத்திட்டா செம்ம கன்சிஸ்டன்டா இருக்கும். பட் 5Gல இருந்ததுன்னு வைங்களேன், அது எப்படியா இருந்தாலும் இந்த போன்ஸ் எல்லாம் 5G கேப்பபிளா இருந்தாலும் இந்த போன்ஸ் எதுலையுமே 5G வராது.
ம். ம். ம்.
எதுலன்னா இந்த வெல்வெட்டா இருக்கட்டும், Mark 3, Sony mobiles மூணுதுலயுமே.
Sony mobiles. ம்.
ஸோ அதனால வந்து இந்த 5G அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறந்துருங்க. நீங்க டேரக்டா 4Gன்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. உங்க ஏரியால இப்ப எனக்கு எப்படி தெரியுமா ப்ரோ, உங்க ஏரியால ஆக்சுவலா உங்களுக்கு ஏர்டெல் நெட்வொர்க் எப்படி ப்ரோ?
ஏர்டெல் நெட்வொர்க் நல்லா தான் இருக்குது, பெட்டராகவே இருக்குது.
அங்க ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லையா?
ஆமாம், ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. அங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கால்ஸ்லாம் அந்த அளவுக்கு வந்து பெட்டராக இருக்காது. நீங்கள் வந்து இன்டர்நெட் கேட்டிங்கன்னா இன்டர்நெட் நல்லாயிருக்கும்.
Internet okay. இப்போ எப்படின்னா நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க இண்டோர் போயிடுறீங்க, அதை வீட்டுக்குள்ள போன் எடுத்துட்டு போயிடுறீங்க.
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கு வந்து இப்ப சிக்னல் ஸ்ட்ரென்த்ல 4 பார் இருக்குன்னு வைங்களேன், உங்களுக்கு எத்தனை பார் இருக்கும் பொதுவா ஏர்டெல் சிம் போட்டிருந்தா?
ம் எனக்கு வந்து ஒரு 3 பார் இருக்கும், சில சமயம் 4 பார் கூட இருக்கும்.
பரவாயில்லையே. அப்ப இமானுவல் ப்ரோ ஏரியா ஓரளவுக்கு பரவாயில்ல. குரோம்பேட்லயே அவங்க எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் சைட் ஆஃப் குரோம்பேட்ல இருக்காங்க.
ஆமாங்க, ஆனாலும் அங்கேயும் வந்து பயங்கரமான பிரச்சனைகள்லாம் இருக்குங்க, டவர் இஷ்யூலாம்.
அப்படியா? எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும், நீங்களாவது 3 பார் சொல்றீங்க, இதே நான் 4G 5G இந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தேன்னா ஏர்டெல்ல எனக்கு 2 பார் வரும்.
ம் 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 ம்
கால்ஸ் எல்லாம் பேசும்போது என்ன ஆகும்னா மேக்சிமம் கால்ஸ் அட்டன் பண்ண முடியும்.
ம்
பட் நான் பேசுறது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு சரியாவே வந்து புரியாது.
ம் பட் ஆனால் உங்களுக்கு இங்கே ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் இல்லை இல்லையா?
இங்க ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் கிடையாது உங்களுக்கு.
அங்கே ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் அதிகம் இல்லையா?
ஆமா, அவர் வந்து கொஞ்சம் மெயின் ரோட் பக்கத்துல இருக்காரு.
நிறைய பேர் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
NH சொல்லுவீங்களா, GST அந்த மாதிரி ரோடு.
இல்லை, அதுக்காக சொல்ல, அந்த அந்த இதுக்காக சொல்ல.
இல்ல இல்ல இல்ல, அது ஃபேக்ட் தான்.
பட் அங்கே நிறைய காலேஜஸ் இருக்கிறதுனால, பக்கத்தில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர்.
ஜிம் இருக்கு.
ஆமாம், ஜிம்முக்கு வந்து இப்போ ஒரு மாதிரி.
இல்ல இது ரொம்ப ரெசிடென்சியல் ஏரியா ப்ரோ. எந்த அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இது பிக்சட் பாப்புலேஷன் தான், ரொம்ப வந்து ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் கம்மி.
ஆமாம் ஆமாம்
பட் உங்க ஏரியால ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான் அதிகம் பிக்சடோட.
ஆமாம்.
ஸோ அது ஒரு பாயிண்ட் தான்.
ம்
பட் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் என்ன மாதிரினா, அந்த வழியா அப்படியே டிராவல் பண்ணி போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டு பக்கத்துல இருக்க டவர்ல இருந்து கொஞ்சம் கடன் வாங்கிப்பாங்க சிக்னல், அதுதான்.
ஆமாம், அந்த பேண்ட் வித் அலோகேஷன்.
ஸோ பேண்ட்வித் அலோகேஷன்ல வந்து இஷ்யூஸ் வரலாம், ஆனா எப்பயுமே வருமானம் கிடையாதுங்க.
ம்
சரி, மொத்தம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, 3 பாராவது சிக்னல் வருதுங்கிறாரு. இங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா 2 தான். சம்டைம்ஸ் நீங்க இன்னும் கொஞ்சம் உள்ள போயிட்டு ஹால்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு அப்படியே வேற எங்கேயாவது ஒரு கிச்சன் வரைக்கும் எல்லாம் போயிட்டு வரலாம் போனீங்கன்னா 1 பார் தான் வரும். ஸோ அதனால ஃபோன் கால்ஸ் வந்துடும், கால் டிராப் ஆகாது.
ம் ம்
பட் நீங்க ஃபோன் பேசும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் கிராக்லிங்கா இருக்கு, இல்லாட்டி எனக்கு சரியா கேட்கல, விட்டு விட்டு கேக்குது, கொஞ்சம் வெளில வரியா அப்படி சொல்லுவாங்க.
இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும் போது கிடையாது, அவுட்டோரில் நம்ம போகும்போது தான். ஏன்னா வீட்டில் தான் நம்ம தான் வந்து கால்ஸ் ஆன் ஒய்ஃபைல பண்ணிவிடுவோம் இல்லையா?
அதுதாங்க ட்விஸ்ட். அந்த விவோ ஒய்ஃபைங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு சோனில இருக்க போறது இல்ல, பிளஸ் இந்த மாதிரி போன்ஸ்.
ம் இது ஒரு சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்போ சோனி ஃபோன்ஸ் வாங்குறவங்களாம் இல்லை உஷாராக இருந்துக்கோங்க.
ஆமா
அந்த மாதிரி இந்த ஒய்ஃபைல நீங்கள் வந்து கால்ஸ்லாம் பண்ண முடியாது.
ஆமா, ஒய்ஃபை காலிங் ஆப்ஷன் இருக்காது. நீங்க வாட்ஸ்அப்ல ஒய்ஃபை காலிங் பண்ணிக்கலாம், நெட்வொர்க்ல பண்ண முடியாது.
ம்
ஸோ இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இப்போ எனக்கு வந்து இப்போ நெட்வொர்க்ல கால் அப்படின்னு வரும்போது கால் டிராப் ஆகல, கால் அட்டன் ஆயிடுது.
ம் ம்
பட் பேசும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு தெளிவா புரியல, தெளிவா கேட்கல.
ம் இது இந்த சோனி ஃபோன்ஸ் இல்லைங்க, இது எல்லா சோனி ஃபோன்ஸ்லையுமே தான்.
ஸோ இதுதான் எனக்கு இருக்க பிரச்சனை.
நான் ஆரம்பத்தில் சோனி ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
அது XZ2வாக இருக்கட்டும், XZ3 ப்ரீமியமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கூட மொபைல்ஸ் நான் யூஸ் பண்ணோம்.
ம் ம்
நம்ம எக்ஸ்பீரியா 1 கூட யூஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
நிறைய யூஸ் பண்ணோம் ப்ரோ. நம்ம 1 2 யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், சோனி ஃபோன்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
அந்த டொக்கோமோலேருந்து, அந்த டொக்கோமோ செட் இருக்குல்ல, அந்த ஜப்பான்லேருந்து வந்த ரீஃபர் யூனிட்ஸ், அது எல்லாத்துலேயுமே கால் குவாலிட்டியில் பிரச்சனைகள் இருக்குது.
ம் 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 ம்
இது வரைக்கும் எந்த ஃபோன்லேயுமே நான் வந்து அதில் வந்து விதிவிலக்காக நான் எந்த மொபைலையும் சோனி ஃபோன்ஸ்லாம் பார்த்தது கிடையாது.
உண்மைதான். இது குளோபல் யூனிட். இப்ப யூரோப்ல இருக்கிறதோ இல்லாட்டி மலேசியால இருக்கக்கூடிய அன்லாக்டு டிவைஸ், யாருனாலும் சிம் போட்டு யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரியான டிவைஸ். இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப ஜாப்பனீஸ் டிவைஸ்லாம் லாக்டானா லாக்டுன்னு இல்ல, அவங்க ஏரியாக்குன்னு அவங்க பண்ணிருக்காங்க.
ம்
எனக்கு என்ன தெரியுமா ப்ரோ தோணுது, ஜப்பான் வந்து ஆஸ் அ சிவிலைசேஷன் வேற லெவல் இல்லையா, டெக்னாலஜி எல்லா இடத்துலயுமே ரொம்ப அட்வான்ஸ்டு.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அவங்க பாப்புலேஷன் டென்சிட்டியும் நம்ம அளவுக்கு கிடையாது.
ம்
பிளஸ் அங்க அவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா டவர்ஸ் அண்ட் ரிப்பீட்டர்ஸ் ஓரளவுக்கு பக்காவா வச்சிருப்பாங்க போல.
அதனால அந்த ரிசப்ஷன் அண்ட் கெயின் வந்து ஓரளவுக்கு கம்மியா வச்சிருப்பாங்களோன்னு தோணுது. ஜப்பான்ல உள்ள டிவைசஸ் எது நம்ம யூஸ் பண்ணாலும் நம்ம ஊர்ல வீக்கா தானே ஃபீல் ஆகுது.
உண்மைதான். ரெண்டாவது அவங்க வந்து இந்த உடல் ஆரோக்கியத்திற்குலாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ ஹை ஃப்ரீக்வன்சிக்கு போக கூடாது, அதுக்காக கூட அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
கரெக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்க ரொம்ப ஃபாலோ பண்றாங்க.
ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஊர்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு இருந்தாலும் ஃபாலோ பண்ற ஒரே ஆள் பிஎஸ்என்எல் தான்.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமா, எப்ப பாரு தொங்கல்ல தானே கிடக்கும். எங்கேயாவது சிக்னல் கிடைச்சிரும். பாதி நேரம் ஏதாவது கொஞ்சம் டேட்டா போடுறான், அவனை 3Gல கனெக்ட் பண்றான் அப்படின்னு வைங்க நீங்க, அது அப்படியே GPRS 8G அதெல்லாம் வரும். என்னது இதெல்லாம் நான் பார்த்து பல வருடங்கள் ஆகுதுடா.
அதோட நிலைமையே இப்ப ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது.
சோ இந்த மாதிரியான ஃபேக்டர் இருக்கு. சோ மொத்தம் ஃபோன் கால்ஸ்க்கு நாங்க ஒரு லிஸ்ட் சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ ஃபோன் பேசுறது தான் உங்களுக்கு முக்கியம் நினைச்சீங்கன்னா இந்த லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து 5G capability bro. எல்லா ஃபோனுமே 5G unless அந்த இது மட்டும் தான் 5G கிடையாது, pixel 4 XL. ஆனா pixel 4 XL வந்து ஓவரால் கண்டிஷன் ஆஸ்பெக்ட்ல வருவோம். இப்போ என்ன ஹைலைட்னா, இப்போ 5Gன்னு வரும்போது தலைவர் ஒருத்தர்ல தான் 5G work ஆகுது.
வேற லெவலுங்க. S20 plus.
S20 பிளஸ்ல 5G work ஆகுது. சும்மா ஜோக்குக்கெல்லாம் சொல்லல, சும்மா 5G காட்டுமே ப்ரோ அதுவானா அப்படிலாம் இல்ல, 5G work ஆகுது.
ஜியோ சிம் போட்டீங்களா? ஜியோ சிம்
அங்க நான் வரமாட்டேன். ஜியோ பக்கம் நான் எப்பயுமே வரமாட்டேன். அதுவும் அப்ராட் யூனிட்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது இப்ப S23 அல்ட்ராவே வாங்கினாலும் கூட நான் வந்து ஐயா சாமியை நான் மன்னிச்சிரு அப்படின்னு ஓடிடுவேன். ஏன்னா என்ன ஹைலைட்னா ரீஜனல் அப்டேட்ஸ் வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. இப்போ சாம்சங்கே வந்து பாத்தீங்கன்னா அப்டேட்ஸ் புஷ் பண்ணும்போதோ, இல்லாட்டி ஷாமி அப்டேட்ஸ் புஷ் பண்ணும்போதோ, இல்லாட்டி ஒன் பிளஸ் அப்டேட் புஷ் பண்ணும்போதோ நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட கம்யூனிட்டி பேஜ்லயே போய் நீங்க பார்த்தாலும் எப்படி இருக்கும்னா இந்தியாவுக்கான பில்டு அப்படின்னு இருக்கும். இந்த இந்தியாவுக்கான பில்டு அப்படின்னு வரும்போது அதுக்குள்ள இந்த vendor image, network configuration image, இந்த இமேஜஸ்ல வந்து அவங்க என்ன பண்ண முடியும்னா, இப்போ ஜியோ இங்க இப்படி இருக்கும், இந்த பேண்ட் ஒர்க் ஆகும், ஜியோக்குன்னு ஸ்டாண்டர்ட் அவங்க ஒரு டெக்னாலஜி வச்சிருக்காங்க 5Gக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான டேட்டாவெல்லாம் உள்ள ஃபியூஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. இது யூரோப்ல எதுக்கு நான் ஜியோ கான்ஃபிகரேஷன் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப ஆப்பிள் கிட்ட இருக்க ஒரே அட்வான்டேஜ் என்னன்னா குளோபலா போட்டுருவாங்க. அப்ப ஐபோன் வாங்கும்போது மேக்ஸிமம் இந்த பிரச்சனை வரதில்ல. பிக்சலும் கிட்டத்தட்ட அதே ஐடியா ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் என்ன ஆயிடுச்சுன்னா 6 சீரிஸ்ல இருந்து இப்போ இருக்கிற 8 சீரிஸ் வரைக்கும் எதுலயுமே ஜியோ பஞ்சாயத்து கிடையாது. அது நீங்க எந்த கண்ட்ரில போய் வாங்கிட்டு வந்தாலும் சரி அது உங்களுக்கு ஒர்க் ஆயிடும். பட் இந்த சாம்சங் வந்து டப்பாலே தெளிவா போட்டிருப்பான், Indian SIM only, Dubai SIM only, US SIM ஒன்லின்னு போட்டு வச்சிருப்பான். சோ அது நீங்க சிம் இன்சர்ட் பண்ணோம்னா ஆக்டிவேட் ஆகுது ஆகல இந்த கதைக்கு நான் வரல. ஆனா அந்த போனை பாக்ஸ்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி அவன் எப்படி கான்ஃபிகர் பண்ணிருப்பான்? இப்ப துபாயில வைக்க போதுன்னு தெரிஞ்சுதான் அதை அனுப்பியிருப்பான். அப்ப அதுக்காக இன்டர்நேஷனல் இருக்க எல்லா பேண்டையும் அன்லாக் பண்ணி அதுக்கு போடுறான் அப்படின்னு அனுப்பியிருப்பான். அப்ப ரீஜன் பேஸ் தான் அவன் பண்ணிருப்பான். ஏன்னா நிறைய பேர் எப்படி தெரியுமா அதை எடுத்துக்கிறாங்க, அப்ப இந்தியன் சிம் ஒன்லின்னும் போது அப்ப இந்தியன் சிம் மட்டும் நம்ம இன்சர்ட் பண்ணா அப்ப இந்தியனோட பேண்ட் எல்லாமே அன்லாக் ஆகும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அன்லாக் ஆகிறதா இருந்தா நான் என்ன பண்ணலாம்னா, எங்க இருக்குல்ல சீப்பா கிடைக்குதோ சாம்சங் போன்ஸ் அங்கெல்லாம் போயிட்டு நான் என்ன பண்ணலாம்னா 100 பீஸ் 200 பீஸ் எடுத்துட்டு வந்து நம்ம ஊர்ல வச்சு இந்தியன் சிம்மா இன்சர்ட் பண்ணி நாங்க இங்க பேண்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஆகும் தெரிஞ்சதுன்னா சாம்சங்கே யோசிக்க மாட்டான், இவனுங்க சரியான ஆளுங்கடா ரொம்ப யோசிப்பாங்க.
அதனால தானே உங்களுக்கு வேற வேற பிரைஸ் செக்மெண்ட்ல லான்ச் பண்றாங்க. யூஎஸ்ல ஒரு பிரைஸ், இந்தியால ஒரு பிரைஸ், இதுனாக்கா யூஎஸ்ல இருந்து மொபைல்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணி நம்ம சிம் போட்டோம்னா ஒர்க் ஆயிட்டுனாக்கா அப்புறம் என்ன இருக்கு?
நிறைய டிஃபரன்ஸ்.
அப்புறம் இங்க யார் வாங்குவா? இங்க என்ன ரேட்டு அங்க என்ன ரேட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
அதுவும் முன்னாலே யோசிச்சு பாருங்க ப்ரோ, ஏதோ நோட் 9 வர வரைக்கும் கூட ஓரளவுக்கு டீசெண்டா இருந்தது எக்ஸினாஸ். அதுக்கப்புறம் எக்ஸினாஸ் படுத்து தூங்கிடுச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எல்லாரும் பாஞ்சிக்கிட்டு போய் நார்த் அமெரிக்கால இருக்கிற குவால்காம் பேஸ்டு போன்ஸ் வாங்க தான் ட்ரை பண்ணிருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க அதுல தெளிவா இருக்காங்க.
அந்த நோட் 9க்கு அப்புறம் ஒரு எக்ஸினாஸ் மேல அதிகமான மக்கள் வந்து இன்ட்ரெஸ்டா இருந்தாங்கனாக்கா அது வந்து 2200.
2200.
ஆமா, அதுவும் புட்டுக்குச்சு.
அதுல ஏதோ பெருசா வரப்போகுது, ஏஎம்டியோட சேர்ந்து பண்ணிருக்காங்க, தெறிக்க விட போறாங்கன்னு நினைச்சுதான் நிறைய பேர் ஆர்வம் காமிச்சாங்க.
ஆமா.
ஆனா பிரச்சனை என்னன்னா யூரோப்ல அதை வச்சிருக்கிறவங்க எல்லாம் எங்க ஊர்ல பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகஸ்டுக்கு அப்புறமே கொஞ்சம் வின்டர் ஃபீல் வந்துருவாங்க, கரெக்டா இருக்கு.
ம். வந்ததுல இருந்து நான் விறகே வாங்குறது இல்லைங்க, என்ன வர சொல்றாங்க, கரெக்டு தானே?
அந்த அளவுக்கு இருக்கு ப்ரோ, அடுப்பு கூட.
குளிர் காயறதுக்கு அந்த போனே போதுமாங்க யூரோப்லயே.
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கு யூரோப்லயே. சோ இப்போ என்னன்னா ஒண்ணு இல்லைங்க, 5G கேப்பபிலிட்டினா இந்த ஒரு ஃபோன் தான், இது எந்த ஃபோனும் கிடையாது.
ம்.
என்னதான் பேர்ல இருந்தாலும் அதுல எல்லாம் 5G வர போறது இல்ல.
So single winner.
ஆமா, அடுத்து என்னன்னா பில்டு குவாலிட்டி ப்ரோ.
ம்.
பில்டு குவாலிட்டியில வந்து டவுட்டே இல்ல, சோனி First Sony, Second தாட்டே இல்ல.
ம். exactly. ஆமாம்.
கன்னு அதுவும் மார்க் 3லாம், அது 5 Mark 3 அங்க இருக்குல்ல ப்ரோ, நான் எடுத்துக்கோங்க, நான் இங்க வச்சிருக்கேன்.
ஓகே, அதை எடுப்போம் பாருங்க.
5 Mark 3 எடுத்துக்கோங்க. அது பில்டு குவாலிட்டி பாருங்க.
ஓ, செமையா இருக்குங்க.
பொதுவாகவே சோனியோட இந்த 5 ஆக்சுவலி எக்ஸ்பீரியா 1ஆ இருக்கட்டும், 5ஆ இருக்கட்டும், 10ஆ இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பில்டு குவாலிட்டி தாறுமாறு.
ம்.
And 5 Mark 3 for sure winner இந்த மொத்த லிஸ்ட்லயும்.
உண்மைதான்.
அதுக்கு அடுத்த பிளேஸே பாத்தீங்கன்னா யாருக்கு கொடுப்பேன்னா ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலா கூகுளுக்கு தான் கொடுக்க முடியும்.
ம்.
பிக்சலுக்கு கொடுக்காம ஏன் எக்ஸ்பீரியா கொடுக்குறோம்னா அட்லீஸ்ட் புது அந்த டிஃபரன்ஸ் தெரியுது டிசைன்ல. இல்ல எல்லா போனும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குடா அப்படின்னும் போது இவன் ஒருத்தன் தான் டிஃபரெண்டா பண்ணிட்டு இருக்கான், அதுவும் நல்ல குவாலிட்டியா பண்றான்.
ம்.
இவன் இதுல இத்தனைக்கும் IP68 IP65 இருக்கும். அந்த ஐபி ரேட்டிங் பத்தி நம்ம நிறைய தடவை நம்ம சேனல்ல பேசியிருப்போம். ஏஜ் ஆக ஆக எந்த போனா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய தௌலத்தா இருந்தாலும் சரி அப்படின்னு அவ்வளவுதான், அதுக்கு ஏஜிங் ஆயிடும், அந்த ரப்பர் சீல்லாம் இது போயிடும், செத்து போயிடும்.
அதேதான். அதனால தைரியமா தண்ணியில போடாதீங்க. ஆமா.
அதுவும் இதுக்கெல்லாம் பார்ட்ஸ் எனக்கு சத்தியமா தெரியாது. இன்னும் சொல்ல போனா சோனி போன்ல இப்ப ரீசெண்டா என்ன பண்றோம், நிறைய பேர் கோடு போடுறாங்களா?
நம்ம கோடு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க தான் அந்த கமெண்ட் செக்ஷன்லயோ ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். 5 Mark 2 அதுல தானே?
ஆமா, 5 Mark 2ல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுவே வந்து மனசுல இப்போ என்னடா இது புதுசா ஒரு வெடியை போட்டிருக்கீங்கன்னு தான் இருக்கு.
அது அவங்களே கூட போட்டுட்டு கூட சொல்லியிருக்கலாங்க, நமக்கு என்னங்க தெரியும்.
இல்ல நமக்கு தெரியாது. பட் கன்சியூமருக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, என்னனாலும் எப்பனாலும் எதுலனாலும் நடக்கலாங்க.
ஆமா.
சோ அதெல்லாமே மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்க இதுல இறங்குறீங்க.
அதுவும் குறிப்பா அந்த மாதிரி இம்போர்ட்டட் மொபைல்ஸ் வாங்கும்போது நீங்க வந்து வாரண்டி எல்லாம் இங்க இருந்து கிளைம் பண்ணி எதையுமே வந்து சரி பண்ணிக்க முடியாது. பார்ட்ஸும் வந்து இப்போ சோனி மாதிரி அதுவும் இங்க வந்து இல்லாத ஒரு பிராண்ட் இது.
ஆமா,
ஸோ அதனால இதுக்கு வந்து நீங்க வந்து கண்டிப்பா சர்வீஸுங்கிற ஆஸ்பெக்ட்ல வந்து நீங்க வந்து ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சுக்கோங்க சோனி ஃபோன்ஸ்.
கம்பி நீட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, சோனி ஃபோன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க யோசிக்கணும்.
போன் தாறு மாதிரி தான், டவுட் இல்ல. அதாவது பில்டு குவாலிட்டி, டிஸ்பிளே, அந்த மல்டிமீடியாக்காக யூனிக்கா இருக்கும்.
இது எல்லாத்துக்கும் மேல யூனிக்னஸ்.
பப்ளிக்ல எங்கேயாவது போய் பேசுனீங்கன்னா யாரா இவன் எந்த காலத்துல இருந்து ஏதோ வித்தியாசமா ரிமோட் கண்ட்ரோல் எடுத்து காதுல வச்சிருக்க மாதிரி பைத்தியக்காரன் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சோ அப்படிதான் நல்ல எப்படின்னா நேரோ அண்ட் டாலா இருக்கும் சோனி போன்ஸ்.
நீங்களே இந்த டிஃப்ரென்ஸை பாருங்க. இப்போ நம்ம பக்கத்து பக்கத்தில் வச்சு இந்த வாங்க பாருங்க, பார்த்துங்க பாருங்க, அவனை எவ்வளோ பெருசாகிட்டான்.
ஆமா, சம்மந்தமே இல்லைல்ல, நல்ல ஒய்டா இருக்கு,
இதை இவனை ஹோல்டு பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க.
ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் ப்ரோ. உண்மைதான். இந்த இதான் ப்ரோ, இப்படி பிடிச்சோன்னா அசால்ட்டா இருக்கும்ல.
இங்க பாருங்க.
நம்ம அல்ட்ரால அப்படி பிடிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அல்ட்ரால பாத்தீங்கன்னா அப்படி திணறும் நம்ம கையெல்லாம்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ இது ஒரு ஆஸ்பெக்ட்.
ம்
எல்ஜி வெல்வெட்டும் சூப்பரா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு. பட் ரொம்ப யூஸ்டு டிசைனு.
ம் ம்
அப்புறம் அந்த வாட்டர் ட்ராப் நாச்சு வேற டிங்குடே இன்னுமாடா சுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஸோ அதனால அந்த டிசைன் லாஸ்ட்ல தூக்கி போடுறேன். ஆனா பில்டு குவாலிட்டின்னு வரும்போது எல்ஜி தான் எப்பயுமே மிலிட்டரி கிரேட் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதனால அவங்களும் கெத்து தான்.
ம்
இப்ப அடுத்துதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னும் முக்கியமான ஏரியாக்குள்ள நம்ம அப்படியே ஸ்டெப் இன் பண்ண போறோம், டிஸ்பிளே.
ம். ஓ, 2K display.
ஆமா, ஸோ அதனால இது வந்து ஃபார்ச்சர் நல்லா பெட்டரா தான் இருக்கு.
ம்
செம்ம ஷார்ப்பா, செம்ம கிளாரிட்டி, செம்ம பிரைட்னஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ம் ம்
அவுட்டோர்ல யூஸ் பண்றதுக்கு இதுல இருக்கிறதுலே எந்த ஃபோன் கொஞ்சம் வீக்கா ஃபீல் ஆகும்னா pixel 4 xl தான் அவுட்டோர்ல கொஞ்சம் வீக்கா ஃபீல் ஆகும். ரீசன் என்னன்னா கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மி அந்த போன்ல.
ம் ம்.
மத்த எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பிரைட்டா ஃபீல் ஆச்சு.
ரெண்டாவது அது ரொம்ப ஓல்டு மொபைல் இல்லையா? இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கம்பேரிட்டிவா.
ஆமா ஆமா, இதெல்லாம் ஏன்னா இது வந்து 865, அது 855.
ம் ம் ம்
அது வந்து ஒரு 2-3 மாசம் கழிச்சு இது வந்திருக்கு.
ம்.
இது வந்து ஒரு 4-5 மாசம் கழிச்சு தான் பாத்தீங்கன்னா சோனி, எல்ஜி வெல்வெட்டு.
சோனி மொபைல் ஏன்னா 888ல வருது. ஸோ இதெல்லாம் ரொம்ப லேட்டஸ்ட்டாக வந்ததாக இருக்கும்.
ஆமா, எல்ஜி வெல்வெட்டு, எல்ஜி வெல்வெட்லாம் அதுக்கப்புறம் தான் 765 இருக்கிறனால அதெல்லாம் கொஞ்சம் லேட்டா தான் வந்தது.
ம் ம்
ஸோ டிஸ்பிளே ஆஸ்பெக்ட்ல எடுத்துக்கிட்டா பிரைட்னஸ் எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே இந்த பையன் வந்துருவான்.
ம்
இவன் 120 ஹெர்ட்ஸ் வந்து ஃபுல் ஹெச்டில வேலை செய்யும், குவாட் ஹெச்டில வேலை செய்யாது.
ம் ம்
பட் மீதி எல்லா ஃபோன்ஸும் எப்படின்னு பாத்தீங்கன்னா 120 ஹெர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே ஹை ரெஃப்ரெஷ் ரேட் ஃபோன்ஸ் தான். ஏன்னா உங்களுக்கு பிக்சல் வந்து 90 ஹெர்ட்ஸ்.
ம்.
ஸோ மோர் ஓவர் நீங்க எந்த ஃபோன் யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும், 10 மார்க் 3 தவிர.
பட் அப்படி இருந்தாலுமே ஓகே ஓகே, அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு பிக்சலில் இதில் சோனியில் பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து இது பண்ண முடியாது இல்லையா? ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
அதாவது இப்போ உள்ள போயிட்டு நீங்க செக் பண்ணி 120 ஹெர்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணலாம்.
ம். இல்லை இல்லை, ஹை ரெசல்யூஷனில் ஃபோர்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்குறேன். இதுவும் ஓகே, ஒன்றும் இல்லை இல்லை, அது Xperia 5 தான் அது.
இல்ல இருக்கிறது 1080p தானே. ஆமா ஆமா ஆமா, எக்ஸ்பீரியா 1னா நீங்க வந்து 4K panel, அப்போ வந்து நம்ம இதை யோசிக்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
பட் இது வந்து எக்ஸ்பீரியா 5ங்கிறனால 1080p panel தான்.
ஓகே,
ஸோ அதுல 120 ஹெர்ட்ஸ் எந்த இஷ்யூவும் இல்லாம இருக்கு. ஆனா இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுமா, இந்த இத்தனை ஃபோன் இருக்கே 6 ஃபோனு, இந்த 6 ஃபோன்ல எதுங்க ஸ்மூத்தா இருக்கும் டிஸ்பிளேல அப்படின்னு கேட்டீங்கன்னா பிக்சல் ஜெயிச்சுட்டு போயிடும்.
பிக்சல் தான் அது வந்து பிக்சல்.
இருக்கிறதுலயே பழைய ஹார்ட்வேர் 90 ஹெர்ட்ஸ் தான், ஆனா அந்த ஃபோன் தான் ஸ்மூத்தா இருக்கும்.
ம் ம். அது சொல்லும் போது அவரோட முகத்துல ஒரு புன்னகையை பார்த்தீங்களா இல்லையா? மறைமுகமா இன்னும் இவர் வந்து கூகுளுக்கும் பிக்சலுக்கும் வந்து இல்லை, அவர் வந்து ஆல்ரெடி வேலை போயிட்டாரு.
மேல போயிட்டாரா?
இன்னும் அந்த கம்பெனில தாங்க இருக்காரு.
ஆமா ஆமா,
ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஸ்பை மாதிரி ஆக்ட் ஆகிட்டு இருக்காருங்க.
யாரு நானு?
ஆமா, ஒரு உளவு பிரிவுல இருக்காருங்க, கூகுளோட உளவு பிரிவுங்க அவரு.
ஏன் ப்ரோ நீங்க வேற. இல்ல ஆக்சுவலா என்னன்னா ப்ரோ, எனக்கு வந்து இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் பிக்சல் மேல கூட இந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இல்ல.
ம் ம்
அந்த pixel 4 வந்து ஒரு தரமான டிவைஸ் ப்ரோ.
ம்.
என்னதான்
உங்க உள்ளம் கவர்ந்த டிவைஸ். ஏன்னா நான் அவரை வந்து முத முதல்ல மீட் பண்ணும்போது ஒரு pixel 4 தான் வச்சிருந்தார். அந்த ஆரஞ்சு கலர் பேக் சைடு இருக்கும்.
pixel 4
அது அருமையான ஃபோன். ம்.
எப்பயுமே வேற வேலை பொழப்பே இல்லை, பாரு இந்த பிக்சல் எடுத்து சுத்திட்டு இருக்கிறது.
அந்த பாருங்க, அந்த pixel 4 பார்த்தாலே பேட்டரியே நிக்காதுங்க. அது அதை வந்து மனுஷன் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் அவர் வந்து ஒரு hard core gamer, hard core tester.
ஆமாமா
அப்படி இருந்தும் அந்த pixel 4 மேல இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு போகாம அதை அப்படியே பயன்படுத்தி கொண்டே இருந்தாருங்க.
ஆமா, உண்மைதாங்க. ஸோ pixel 4 xl எந்த இடத்துல எனக்கு அதுல ஸ்கோர் பண்ணுதுன்னா குவாட் HD panel வேற.
ம். அப்புறம் pixel 4க்கும் 4 XLக்கும் அவங்க கன்ஃபியூஸ் ஆகிட போறாங்க. Pixel 4 XL வந்து பரவாயில்லைங்க, பேட்டரி சைஸ் கொஞ்சம் அதிகங்க.
ஆமா, 3700 mAh bro.
ம்.
நல்ல பேட்டரி லைஃப் வரும்.
ரெஃப்ரெஷ் ரேட்டும் அதிகம் இல்லையா டிஸ்பிளேல?
90 ஹெர்ட்ஸ்.
ம்.
உங்களுக்கு ரெண்டுமே 90 ஹெர்ட்ஸ் தான். 4 4 XL 90 hertz தான்.
ம். ம்.
4 வந்து 5.7 இன்ச் தான்.
ம்.
2800 mAh தான் இருக்கும் பேட்டரி.
ம். ம்.
இது வந்து 3700 mAh வரும். அதே சமயம் வந்து 6.3 inch quad HD panel வரும். ஸோ இது வந்து நச்சு ஃபோன் தான், டவுட்டே இல்லை.
ம்.
ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல அல்ட்ரா வைட் செல்ஃபி கேமரா இருக்கும்.
ம்.
இது ஓரளவுக்கு வைட் செல்ஃபி கேமரா.
ம்.
மீதி பேர்களும் வைடு கொடுக்குறாங்க.
ம்.
எல்ஜியும் ஓரளவுக்கு நல்லா வைடு கொடுத்துருக்கான்.
ம்.
சோனி வந்து கொஞ்சம் நேரோவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஃபீல்ட் ஆஃப் வியூன்னு வரும்போது.
ம். ம்.
அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வீடியோ எடுக்கும்போது ப்ரோ, வீடியோ எடுக்கிறது இருக்கலே பெஸ்ட் வந்து
ம். சாம்சங். அது வந்து தெரிஞ்ச விஷயம்.
ஆமா
அவங்க வந்து ஏ சீரீஸ்லேயே 4Kல வீடியோ எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்தவங்க.
ஆமா
அதுவும் போர்ட்ரேட் வீடியோலாம் ஏ சீரீஸ்லேயே வரும்.
ஆமா,
73 A73 மாதிரியான ஃபோனு A52sலேயே இருந்ததுங்க. அப்போ அவங்களோட ஃப்ளாக்ஷிப் ஃபோனு 865ஓட இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோனு.
உண்மை ப்ரோ.
அப்போ இதுதான் டாப்பில் இருக்கும்.
அப்போ என்ன ஆயிடுது இந்த இடத்துல, கேமரால யாரு கெத்து அப்படின்னு வரும்போது என்ன ஆயிடுதுன்னா ப்ரோ, ரொம்ப சப்ஜெக்டிவா இருக்கு ப்ரோ.
ம்.
உங்களை எவ்வளவு பேர் ரொம்ப ப்ரோ யூசரோ, நீங்க ரொம்ப ரொம்ப ப்ரோ யூசர், எனக்கு வந்து எப்ப பாரு கேமரால வந்து எல்லா செட்டிங்ஸும் ட்வீக் பண்ணி ரால எடுத்து எடிட் பண்றது, இல்லாட்டி ட்வீக் பண்ணி தான் போட்டோவே எடுப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் சோனில Xperia 5 Mark 3 ஜெயிச்சிரும்.
ம். ம். ம்.
ஆனா அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன், நான் ஜஸ்ட் லைக் that auto மோட்ல டப்புன்னு போட்டோ எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் ப்ரோ அப்படின்னும் போது என்ன ஆயிடும்னா S20யும் 4XLும் மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க.
ம். ம்.
அவங்க தான் ஜெயிப்பாங்க, மீதி எல்லாருமே வேடிக்கை தான் பார்க்கணும்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ஃபோன்ஸ் தான் செமையா டாமினேட் பண்ணோம். அதை நீங்க யூஸ் பண்ணும்போதே தெரியும். இருக்கிறதுலே ஓவரால் வின்னர் யாரு அப்படின்னு கேட்கும்போது வீடியோகிராஃபியும் உள்ள வந்துருது இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்போ டவுட்டே வேணாம் ப்ரோ.
இவன் தான்.
அதே மாதிரி பயோமெட்ரிக்ஸ்லயும் பாத்தீங்கன்னா அது ஃபேஸ் அன்லாக்.
சரி, இந்த வீடியோவில் எனக்கு ஒரு டவுட்டு. இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் ஃப்ரேம் ட்ராப் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? 4XLக்கும் இதுக்கும்.
4XL வந்து பாத்தீங்கன்னா இப்போ 4K video எடுக்கிறோன்னே வைங்களேன்.
ம். ம்.
4K எடுக்கும்போது இதுலயும் சரி அதுலயும் சரி 4K video எடுக்கும்போது இது கொஞ்சம் ஃப்ரேம் ட்ராப் ஆகுறது நீங்க எப்போ ஃபீல் பண்ணுவீங்கன்னா, இப்போ சைட்ல HDR ரொம்ப கொஞ்சம் அக்ரெசிவான சுச்சுவேஷன், HDR manage பண்ணிடும், ஆனா ஃப்ரேமை கொஞ்சம் ட்ராப் பண்ணி விட்டுரும்.
ம். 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 ஓ, ஓகே ஓகே. ம்.
ஓகேயா?
ம்.
அதுல வந்து HDR மாதிரிலாம் நான் மெனக்கடலாம் மாட்டேன், ஏதோ என்னால முடிஞ்சது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃப்ரேம் அவ்வளோ ட்ராப் பண்ணாம அப்படியே போயிடும். பட் இது வந்து ஃப்ரேமை கொஞ்சம் ட்ராப் பண்ணி கொஞ்சம் பார்க்க செம்மையா அட்ராக்டிவா ஆக்குறதுக்கான முயற்சி எடுக்கும்.
ம். ம். ம்.
பட் மீதி பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுக்குள்ளேயே வர மாட்டாங்க. சோனிலாம் எப்படி தெரியுமா, நேச்சுரலா எடுப்பேன், புடிச்சா வச்சிக்க, இல்லைன்னா கிளம்பினே இரு அப்படின்னு.
நீ எடுத்து அதுக்கப்புறம் எடிட் பண்ணிக்கோ, ஃபில்டர் போட்டுக்கோ, எதை வேணாலும் பண்ணிக்கோ.
ஆமா, ஆனா குவாலிட்டி நல்லா இருந்தது ப்ரோ, குவாலிட்டி நல்லா இருந்தது.
ம், குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். ம்.
அதே மாதிரி இப்போ போட்டோஸ் எடுத்துக்கும் போது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, லோ லைட்ல போயிட்டு அவ்வளவு கம்மி ஷட்டர் ஸ்பீட்லயே நல்ல குவாலிட்டி போட்டோ 5 Mark 3 எடுக்க முடிஞ்சது.
ம். ம். ம்.
உங்களுக்கு கூட காமிச்சேன், நீங்க பாத்தீங்களா, ஆர்டிபிஷியலா இல்லாம சூப்பரா எடுத்திருந்தது.
ஆ, பார்த்தேன். ம்.
சோ அந்த மாதிரியான எபிலிட்டி வந்து சோனி கிட்ட தான் இருக்கு.
ம். ஆமாங்க, செம்ம நேச்சுரலுங்க. என்னன்னா அவன் என்ன சொல்றான்னா பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற சேச்சுரேஷனே கொஞ்சம் குறைச்சி தாங்க காட்டுறான்.
அதுதான் ப்ரோ ட்விஸ்ட்.
ம்.
நான் கூட இந்த சட்டையோட கலர் அதே மாதிரி வரும்னு நினைச்சேன், அதையும் நான் கம்மி பண்ணிக்கிட்டு உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா.
ம். ம்.
இதுல வேற நான் டிஸ்பிளே மோட் என்ன தெரியுமா ப்ரோ வச்சிருக்கேன், ஸ்டாண்டர்டு. அதுல ப்ரொஃபஷனல்னு ஒண்ணு இருக்கும், கிரியேட்டர் மோடுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதை வச்சோம்னா டிஸ்பிளேயே வாஷ் அவுட் ஆன மாதிரி தான் ஆயிடும்.
ஐயோ.
ரொம்ப நேச்சுரலா காட்டுறேன்னு சொல்லி நம்மள சாகடிப்பாங்க. சோ அதுதாங்க இப்போ சோனி சைடுல.
ஜப்பான்காரவங்க அவ்வளோ நேச்சுரலையா விரும்புறாங்க, அவ்வளோ இயற்கையோட அப்படியே ஒன்றி அப்படியே வாழ்றாங்க அவங்க.
நம்ப முடியல, டெக்னாலஜில அட்வான்ஸ் ஆகி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவனுங்க தான்.
நம்ப முடியல. ஆமா ஆமா, நீங்க தான் அந்த வீடியோ எல்லாம் போட்டிருந்தீங்களா, பார்த்தேன்.
நம்ம வருண் போயிருந்தாரு.
ஆமா ஆமா.
ஆமா. சோ அதான் ப்ரோ, இப்போ இது ஒரு ஏரியா. சோ இப்போ நீங்க கேமரா அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃபார் ஷூர் இது வின்னர் தான்.
ம்
Second runner up for sure 4XL தான் கொடுத்தாகணும்.
ம் ம்
இது நம்ம எந்த அடிப்படையில் எடுக்கிறோம்னா, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து ப்ரோ மோட் தான் யூஸ் பண்ணுவாங்களான்னா டவுட் தான். இதுவே நான் ப்ரோ மோட் தான் போய் யூஸ் பண்ணுவேன், சினிமா ப்ரோ தான் யூஸ் பண்ணுவேன், போட்டோ ப்ரோ ஆப் தான் யூஸ் பண்ணுவேன் போது டவுட்டே இல்லை, Xperia 5 Mark 3 ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கும்.
ம் கண்டிப்பா. ம் ஓகே ஓகே, புரியுது.
இப்போ மல்டிமீடியான்னு வரும்போது சோனி தான் டக்குன்னு பார்த்ததுமே இந்த டிஸ்பிளே டைமென்ஷனு எல்லாமே வந்து டாப்ல நிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்.
ம் ம் ம்
இதுல என்ன ஒரு சர்ப்ரைஸ்னா, நீங்க கூட வந்ததா தான் கேட்டீங்க, 3.5 mm ஜாக் இருக்கு. என்கிட்ட யார் பேசினாலும் 3.5 mm ஜாக் இருக்கு, அப்ப இதுல தானே மியூசிக் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம் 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 ம்
நல்லா இருந்தது, ஆனா ரொம்ப நல்லாலாம் இல்ல. இத அசால்ட்டா LG வெல்வெட்லாம் இதை போட்டு தள்ளுது.
அப்படிங்கிறீங்க. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. சோனி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒயர்லெஸ்ல கனெக்ட் பண்ணும்போது கூட ஆமா ஆமா.
வயர்லெஸ்ல உங்களுக்கு எல்லாமே ஈக்குவல் ஆயிடுது ப்ரோ. குவால்காம் சிப் ப்ரோ எல்லாமே. இங்க நம்ம பேசிட்டு இருக்க அம்புட்டு போனும் குவால்காம் சிப்.
ம் ம் ம்
அதுல சாம்சங் மட்டும் தான் கொஞ்சம் டம்மி பீஸ்.
ம்
என்னதான் குவால்காம் சிப்பா இருந்தாலும் இந்த பையன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, எப்ப பாரு ஏஎஸ்சி எஸ்பிசி அவனோட ஓன் ப்ராடக்ட் மட்டும் தான் போவானே தவிர LHDC, எல்டாக், ஆப்டெக்ஸ் இது பக்கமே தலைய வச்சு படுக்க மாட்டான்.
ம் ம்
அதனால இவன் சைட்ல அது ஒரு டிராபேக் தான். இப்ப ஆப்டெக்ஸ் மாதிரியான ஹெட்ஃபோன்ஸ் எடுத்துட்டு போய் இது கூட பேசணும்னு வைங்க, இது நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா அதே ஹெட்ஃபோனை பட்டுன்னு பிக்சல் கூடயோ சோனி கூடயோ கொண்டு போனா ஆப்டெக்ஸோட ஃபீல் உங்களுக்கு தெரியும் போது, என்னது இதுல தானே இவ்வளவு நாள் பாட்டு கேட்டேன், இந்த பாட்டு என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னும் போது சாம்சங் டம்மி பீஸ்னு தெரியும்.
இல்லை, உண்மையில நிறைய முறை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். S22 Ultra பக்கத்தில் வந்து ஒரு சோனி எரிக்சனுடைய சோனி XZ2 premium, அந்த ஃபோனில் வந்து என்னோட ஆடியோ, நான் ஆடியோ கேட்கும் போது ஒயர்லெஸ் ஹெட்செட்டில் எனக்கு அதுதான் சூப்பராக ஃபீல் ஆனிச்சு.
ம் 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 எக்ஸாக்ட்லி.
XZ2 premium வந்து பெட்டராக இருந்தது S22 Ultra விட.
அதுதான் நிலைமை ப்ரோ.
இத்தனைக்கும் அவன் 384 கிலோ ஹெட்ஸே என்னமோ போடுவான் ஆடியோவில்.
அதெல்லாம் நிறைய போடுவான்.
ஆனால் அப்படி இருந்துமே சோனி தான் அதில்.
அது கடைசியில என்ன ட்விஸ்ட்னா, ஒயர்டு இல்ல இந்த பயவுல பண்றது 32 பிட்னு போட்டு ஏகேஜி டியூன்னு போட்டு ஒயர்டு போட்டு வச்சிருப்பான்.
ம் ம்
அது 3.5 mm ஜாக் கிடையாதா?
ம் இதுக்காக நாங்கள் போய் டைப் சி அடாப்டர் போட்டு அதுக்கப்புறம் ஹெட்செட் கனெக்ட் பண்ணி நாங்கள் கேட்கணுமாங்க?
அடாப்டர் போட்டு நான் அப்படியும் கேட்டு பார்த்தேன் ப்ரோ.
ம்
அப்படி கேட்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, சாம்சங் ஜெயிக்குது, லிஸ்ட்ல டாப்புக்கு வந்துருது சாம்சங்.
ம்
கட கட கடன்னு அடிச்சுட்டு மேல போயிருது. டேய் எங்கடா மேல போய்கிட்டு இருக்க நீ அப்படின்னு மாதிரி தான் இருந்தது.
ம்
ஆச்சரியமா இருந்தது எனக்கு.
ம் ம் ம்
S23 Ultra test பண்ணிட்டு இருந்தேன். சரி அது என்ன டம்மி பீஸா தானே இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த IEMs test பண்ணும்போது பார்த்தேன், நல்ல பெர்ஃபார்மன்ஸ்.
ம் ஸோ மொத்தத்தில்
ஸோ மொத்தத்துல அதான் பாருங்க ப்ரோ, இப்போ ஒயர்டு அப்படின்னு எடுக்கும்போது சாம்சங் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிடுது.
ம் ம் ம்
ஒயர்லெஸ் அப்படின்னு வரும்போது பிக்சல், சோனி, எல்ஜியும் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணும்.
ம் ம்
சாம்சங் தான் ஒயர்லெஸ்ல சொதப்பி கீழே போயிடும்.
ம் ஆனால் 3.5 mm ஜாக் இதில் இருந்தாலுமே இதால், ஆமாம், அதில் வந்து வெல்வெட் தான் பெட்டராக இருக்கு.
ஆமா, அது வெல்வெட்டு. ஆமா, ஆனா இந்த வெல்வெட்டு பையில பாருங்களேன், இந்த ஒரு இடத்துல தான் அவனை பெருமையா சொல்ல முடிஞ்சது ப்ரோ.
ம் ம்
மத்தபடி வேற எங்கேயாவது அவனை பெருமையா உள்ள கூட்டு வரலாமான்னு பார்த்தா மேபி அந்த வாட்டர் டிராப் மாதிரி கேமரா மாடியூலா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த லுக் அண்ட் ஃபீலா இருக்கட்டும், கையில எடுத்தா யூஸ் பண்றதுக்கு இருக்க அந்த டிசைனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்தை வச்சு தான் அவனை ப்ரொமோட் பண்ண முடியுமே தவிர மத்தபடி பாத்தீங்கன்னா அதுல 6 GB RAM, 120 GB storage, 765G இருக்கு, 5G இருக்காது.
ம் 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 ம்
ஸோ இதுதான் ஃபேக்ட். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. ஸோ மல்டிமீடியா சென்ட்ரிக்காவும் ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணலாம்.
ம்.
பட் இந்த 21:9 பக்கத்துல அது நிக்கவே நிக்காது. மூவிஸ்லாம் பாக்குறதா இருந்தா
இப்போ 765Gங்கிறது வந்து இப்போ ரொம்ப வந்து ஒரு இன்ஃபீரியரான ஒரு சிப் இல்லையா?
அதில் பழசு.
இல்லை, இதுவும் பழசு தான் 865. பட் ஆனால் இது 8 சீரிஸ், இது வந்து பவர்ஃபுல்.
இது 8 சீரிஸ், அது 7 சீரிஸ்.
ஆமாம், அந்த 10ஐ விட அந்த எக்ஸ்பீரியா 10 Mark 3 அது தவிர்த்து மற்ற எல்லா ஃபோன்ஸுமே இதோட ஒரு சுப்பீரியரான ஃபோன்ஸ்.
ஸோ அதனால நமக்கு அது ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆமா, இப்போ என்ன ட்விஸ்ட்னா வெல்வெட். ஆமா, நீங்க சொன்ன மாதிரி தான். ஏன்னா இப்போ இந்த இதுல வந்து நான் என்ன பண்ணேன்னா கேம் ஆடினேன் ப்ரோ. 10 Mark 3ல நான் கேம் ஆடி பார்த்தேன்.
ம் ம்
கிராபிக்ஸ்லாம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கேம் ஆட ட்ரை பண்ணேன்.
ம் ம் ம்.
கொஞ்சம் திணறுது, நல்லா இருக்கு. திரும்பி பார்த்தா அந்த ஹிக்கப்ஸ் ஃபீல் பண்ண முடிஞ்சது.
அது 690, அது 695.
695.
ஓகே.
ஆமா, இதுவே வந்து 765 இருக்குல்ல வெல்வெட், அது துவம்சம் பண்ணுது, அசால்ட் பண்ணிச்சு அதே சுச்சுவேஷன்ல.
ம் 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 ம்
ஸோ அதனால வந்து இப்போ பர்ஃபார்மன்ஸ் ஆஸ்பெக்ட்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் என்ன ஆயிடுதுன்னா ஃபார் ஷூர் 5 Mark 3 தான் 888.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வரும்.
ம்
இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா 5 Mark 2 வரும்.
ம்
அதுக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சல் வரும், அப்புறம் வெல்வெட் வரும், அப்புறமா 10 Mark 3 வரும்.
ம் ம். சரி, நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ்னு சொன்னோடனே எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. 888 வந்து சூடாகுமே என்னாச்சா?
ஆகுது ப்ரோ. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா இந்த பயலுக்கு ஏதோ பண்ணிருக்கானுங்க, ஓரளவுக்கு நல்லா ஆப்டிமைஸ் பண்ணிருக்காங்க.
ம் ம்
இப்போ நான் அதே கேம் இதுல ஆடும் போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஒரு 25 மினிட்ஸ் தொடர்ந்தான்னா வார்ம் தான் ஆகுது, லைட்டா அதுவும் இந்த வார்ம்னஸ் மட்டும் இந்த பையன் உயிரோட தான்டா இருக்கான் அப்படின்னு பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் ஆகுதே தவிர ஹீட் ஆகவே இல்லை.
ம் ம் ம். புரியுது புரியுது. நல்ல விஷயம், அருமையான விஷயம்.
ஆமா, சோ அது வந்து செம்ம பிளஸ் பாயிண்ட்.
ம்
இது வந்து இதுவும் நான் மட்டும் என்ன சாதாரண ஆளாடா அப்படின்னு சொல்லுது.
ம்
ஸோ இதுவும் நல்லாவே நீங்க தான் பாத்தீங்களா ப்ரோ?
ம்.
நீங்களும் கையில வச்சிருக்கும் போது பாத்தீங்களா?
இல்லை, 865 வந்து ஆமாம், நல்ல எஸ்ஓசி.
நல்ல எஸ்ஓசி அந்த டைம்ல,
ரியல்மிங்கிற ஒரே ஒரு ஜீவன் மட்டும்தான் அதை ரொம்ப கேவலமாக பயன்படுத்தியிருந்தாங்க அந்த காலகட்டத்தில்.
X50 Pro.
Exactly, அது மட்டும்தான் ஒரு பாய்லராக இருந்தது.
ஆமா,
மற்றபடி 865 யூஸ் பண்ண எல்லா மொபைல்ஸுமே நல்லா தான் இருந்தது.
சூப்பரா இருந்தது. ஐக்கூ 3லாம் அதை வச்சுதான் வாழ்க்கையே ஓட்டினாங்க
சரி, எல்லா மொபைல்ஸும் நல்லா இருக்குங்க. ரியல்மியில் அவனே சூடு வர்றதுக்காக ஏதாவது ஒரு லேயர் சொல்லிக்கணும்,
குளிர் பிரதேசத்துக்காக.
குளிர் பிரதேசத்துக்காக அவங்க வச்சிருக்காங்க.
அதை மறந்து போய் நம்ம ஊர்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதான் ரியல்மியோட நிலைமை. ஸோ இப்போ லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ கிட்டத்தட்ட நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.
ம்
பேட்டரி லைஃப் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா ஃபார் ஷூர் சோனி டாமினேட் பண்றாங்க ப்ரோ அந்த இடத்துல.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்து வந்து வெல்வெட்டு, அதுக்கு அடுத்து வந்து சப்ஜெக்டிவ்.
ம்
எப்படின்னா எய்தர் பிக்சல் இல்லாட்டி சாம்சங். ஏன் அப்படி ஆகுதுன்னா இதுல வந்து நீங்க குவாட் HD வச்சீங்கனாலும் பவர் ஹங்கிரியா இருக்கும்.
ம்
120 Hz வச்சாலும் அந்த டைம்ல ஏர்லி ஸ்டேஜ் டெக்னாலஜி கொஞ்சம் ஏர்லி இந்த மாதிரி.
ம் ம் ம்
ஸோ அப்பயும் கொஞ்சம் பவர் ஹங்கிரியா தான் இருக்கும். இதே ஃபுல் HD வச்சுட்டு 120 Hz cut பண்ணி விட்டீங்கன்னா பேட்டரி லைஃப் நல்லா இருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி நீங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேண்டியதா இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணாம யூஸ் பண்ற பட்சத்துல பேட்டரியில வந்து இதுவும் பிக்சலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி டிராவல் பண்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
இருக்கலே பெஸ்ட் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் மாதிரி தான் சோனி. என்னதான் நெட்வொர்க் இவ்வளவு பஞ்சாயத்து இருந்தாலும் கூட நெட்வொர்க் தான் பெரிய கல்பிரிட் இந்த இடத்துல.
சோனி. ம் ம் ம்
அப்பப்போ நெட்வொர்க் ஃபெச் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு போய் நமக்கு வந்து பேட்டரியை குடிக்கணும்.
ம்.
பட் இந்த நெட்வொர்க் இஷ்யூஸ்லாம் இருந்தும் கூட எனக்கு 5 Mark 3ல பேட்டரி நல்லா இருந்தது.
10 Mark 3 விட 5 Mark 3 நல்லா இருந்ததா?
இருக்கலே 10 Mark 3 தான். ஏன்னு பாத்தீங்கன்னா 60 Hz வேற.
ம்.
நான் ஃபிளாக்ஷிப்னு வரும்போது அதுக்கு சொல்றேன். ஏன்னா இது வந்து 60 Hz தான், இல்ல டவுட் இல்லை.
ஓகே ஓகே.
இது வந்து 60 Hz panel தான்.
ம்
பட் 60 Hz இருந்தாலும் பாத்தீங்கன்னா 4500 mAh வேற இந்த சைஸுக்கு 6 இன்ச்சுக்கு. ஸோ அதனால இது ஃபார் ஷூர் வின்னர் தான்.
ம் ம்
பேட்டரின்னு வந்துச்சுன்னா சோனி அடிச்சுக்க ஆளே இல்லைன்ன மாதிரி ஈஸியா வின் பண்ணிட்டு போயிடும்.
ம்
பட் ஒரு ஃபிளாக்ஷிப் எஸ்ஓசி எல்லாம் வச்சிருந்தோம் கூட 888 வச்சிருந்து 120 Hz எனேபிள்டா இருந்தும் அது வந்து நல்லாவே சமாளிச்சது 5 Mark 3.
ம். உண்மைதான் நீங்கள் சொல்கிறது.
ஆமா
உண்மையிலே இது வந்து நல்ல விஷயம்.
ஆமா ப்ரோ.
ம்
ஸோ ஓவராலா இந்த மாதிரி நம்ம எல்லா ஃபோன்ஸையும் பத்தி ஒரு ஒரு ஏரியாவை நம்ம கவர் பண்ணி இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம். இது உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
ம்
ஸோ ப்ரோ மொபைல்ஸோட டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அவங்க கிட்ட நீங்க பேசிக்கலாம். அண்ட் ஃபோன் வாங்கும்போது நம்ம எப்பயும் சொல்றது தான் ப்ரோ, நல்லா ஒரு அரை மணி நேரம் உட்காந்து செக் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அதே மாதிரி நான் ரிமோட்ல தான் வாங்குறேன், நான் இங்க இருந்தே வாங்குறேன், அவங்க தான் எனக்கு அனுப்ப போறாங்கன்னும் போது அவங்க கிட்ட தெளிவா பேசிக்கோங்க.
ம் ம் ம்
பிளஸ் ஃபோன் வந்ததுமே அன்பாக்ஸ் பண்ணும்போதே ஒரு வீடியோ எடுங்க.
ம்
அன்பாக்ஸே வீடியோ எடுத்து அப்படியே லைவா யூஸ் பண்றதெல்லாம் இந்த கட்டெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி அழகா வீடியோ எடுங்க.
ம்
ஜென்யூனா எடுத்து இன்கேஸ் ஏதாவது இஷ்யூனா நீங்க அவங்களுக்கே திரும்ப அனுப்பலாம். இது எல்லா செல்லருக்கும் காமனா நான் சொல்ற விஷயம் தான்.
ம்
ஸோ அதே மாதிரி நேர்ல போனீங்கன்னா எப்பயுமே பெரிய அட்வான்டேஜ் அது. ஒரு அரை மணி நேரம் அழகா அங்கேயே உட்காந்து நம்ம சிம் கார்டை போட்டு ஃபோன் கால்ல இருந்து எல்லாமே கரெக்டா வேலை செய்யுதா, ஸ்பீக்கர் கரெக்டா இருக்கா, நீங்க பவர் பேங்க்ல எடுத்துட்டு போனா சார்ஜிங் கூட நீங்க டெஸ்ட் பண்ணிடலாம்.
ம் ம்
இங்கேயே அவங்க கடையிலேயே சார்ஜர் கொடுக்க போறாங்க.
ம்
அப்புறம் நீங்க தேவைன்னா கையில ஒரு லேப்டாப்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா என்ன ஆகும்னா கனெக்டிவிட்டில இருந்து எல்லா ஆஸ்பெக்டையுமே நீங்க செக் பண்ணி பாத்துடலாம். ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணிட்டா நீங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா அங்க எழுந்து வரலாம்.
ம்
ஸோ ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஹாப்பி கஸ்டமரா எங்கனாலும் எந்த கடைக்குனாலும் நீங்க விசிட் பண்ணி ரொம்ப ஹாப்பியா வாங்கிட்டு வரலாம்.
ம் ம். கண்டிப்பா.
ஒரு அரை மணி நேரம். ஏன்னா அவங்க கியூசி பண்ணுவாங்க. என்ன பிரச்சனைனா அவங்க 100 போனை கியூசி பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனா நீங்க போனீங்கன்னா நீங்க வாங்க போற அந்த ஒரு போனை தான் கியூசி பண்ண போறீங்க.
ம்
ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் எரர் ரேட்னு பார்க்கும்போது நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும்.
ம்.
அதனாலதான் இதை வந்து நான் எப்பயுமே சொல்றது.
ஆமா, என்ன சொல்ல வர கரெக்ட். கடைசியா சொல்ல வர்றது என்னன்னா, நேரா போய் மொபைல் ஃபோன்ஸ், அதுவும் குறிப்பா இந்த மாதிரி இம்போர்ட்டட் மொபைல் ஃபோன்ஸ் வாங்கும்பொழுது நேர்ல போய் வாங்குங்க.
ம்
இது வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்லயோ அமேசான்லயோ ஒரு லான்ச் ஆன ஃபோனை ஆர்டர் போடுற மாதிரியான விஷயம் கிடையாது.
ஆமா,
வாரண்டியோட இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்ஸ் இது கிடையாது.
எஸ்,
ஸோ அதனால நேரில் போய் உங்களுக்கு என்னென்னலாம் சரியா இருக்குன்னு செக் பண்ணிட்டு, அது மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கு.
ஆமா,
இப்போ நாங்கள் பேசுறோம் இல்லையா, அது ஒரு சில விஷயங்கள் தான்.
ம்
இதுல விட்டு போயிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இருக்குது.
நிறைய இருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ஏதோ சொல்லியிருக்கோம். அந்த சோனியன்.
இப்ப சார்ஜிங்லாம் பத்தி கூட தான் பேசலாம்.
ம். ஆமா, தரமாட்டாங்க.
சார்ஜர் யார் தரப்போற? தரமாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார்ஜர் யாரும் தரப்போறது இல்ல.
ம்
18 வாட்ல நீங்க சார்ஜ் போடுறீங்க இல்லாட்டி 20 வாட்ல போடுறீங்கனாலும் சோனி ரொம்ப ஃபாஸ்டாலாம் ஏறாது, சுமாரா தான் ஏறும்.
ம் ம்
இருக்கலே இதுல ஃபாஸ்டா ஏற போறது யாருன்னா சாம்சங்கோட 25 வாட் இருந்ததுன்னா பட்டு இந்த பைப்ல ஏறிடுவான். குறுக்க வந்து நேரம் முன்னாடி கௌசிக்கு வந்தாண்டு ஓடி போயிடுறது.
ம். பிடி சப்போர்ட் இருக்குல்ல?
இருக்கு ப்ரோ. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஈஸியா பாஞ்சு ஓடிடும்.
ம், அதான். ம்
அதே மாதிரி 20 வாட்லயே பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணி pixel 4 XL மேல ஓடி போயிருவான். 18 வாட்லயே அவன் சல்லு சல்லுன்னு ஓடுவான். காரணம் என்னன்னா 3700 mAh தான்.
ம் ம்
அது சல்லுன்னு குறுக்க புகுந்து அதுவும் வேகமா போயிடும். ஸோ இதுல சார்ஜிங் டெஸ்ட் அப்படின்லாம் போட ட்ரை பண்ணீங்கன்னா யார் ஃபாஸ்டா சார்ஜ் ஏறுவா அப்படின்னு கேட்டா S20 பிளஸும் பிக்சலும் ஜெயிச்சுட்டு போயிடும்.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய ஏரியா இருக்கு.
ம்
இப்படியே நம்ம தோண்டிக்கிட்டே போனா எங்கேயோ போயிடும். ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல ஈஸிலி ரிமூவபிள் சிம் கான்செப்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம்.
மைக்ரோ SD எப்பயுமே அவன் கொடுக்குறான்.
ஆமா.
ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
ஆமா.
இதுலயும் மைக்ரோ எஸ்டி ஆப்ஷன் இருக்கு. சாம்சங்ல இதுக்கப்புறம் இந்த S20 சீரிஸ்க்கு அப்புறம் மைக்ரோ எஸ்டி ஆப்ஷனே கிடையாது.
ம் ம்
பிக்சல்ல மைக்ரோ எஸ்டி கிடையாது. மீதி எல்லா போன்லயும் மைக்ரோ எஸ்டி ஆப்ஷனும் இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இதுல வந்து இ சிம் கிடையாது, டியூயல் பிசிக்கல் சிம் தான். பிக்சல்ல போறதா இருந்தா நம்ம இ சிம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
மற்ற டிவைஸ் எல்லாமே சோனிலாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் எப்படின்னா உங்களுக்கு நார்மலா தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்
டெடிகேட்டடா இது எல்லாமே ஹைபிரிட் ஸ்லாட் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே போய் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இன்னொரு விஷயம், ஆசைக்காக வாங்காதீங்க, தேவைக்காக வாங்குங்க.
தேவைன்னா எக்ஸாக்ட்லி ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது.
அதுதான் சொல்றது. அதுதான். ஆமாம், சும்மா வந்து சோனி எரிக்சன் நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது சோனி மொபைல்ஸ் வாங்கணுங்கிறதுக்காக போய் வாங்க வேணாம். உங்களுக்கு அதில் ஏதாவது யூஸ் பயன் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கலாம்.
பர்பஸ் கண்டிப்பா உங்களுக்கு பர்பஸ் இருக்கும் பட்சத்துல நீங்க வாங்குனீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட்டை போடலாம். ஸோ that நானும் இமானுவல் ப்ரோவும் இந்த வீக்கெண்ட்ல எப்பயாவது நாங்களே வீடியோ எடுத்து கூட உங்களுக்கு நாங்கள் திரும்ப ஷேர் பண்ணுவோம். ஸோ உங்க டவுட்ஸ் எதுனாலும் நீங்க தாராளமா கேட்கலாம். ஐபி ரேட்டிங் பத்தி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பில்டு குவாலிட்டில இருந்து எல்லாத்தையும் பத்தி நம்ம பேசிட்டோம். ஸோ உங்க கையில தான் மீதி இருக்கு, நீங்க எந்த அளவுக்கு அதை பக்காவா செக் பண்ணி எடுக்கிறீங்கன்றது தான். ஸோ இது வந்து காமன் ஃபார் ஆல் ஷாப்ஸ் கிட்டத்தட்ட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே.
முடிவு நீங்கள் தான் எடுக்கணும்.
என்னாச்சு பிக் பாஸா?
இல்லை, சும்மா சொல்கிறேங்க.
சரி ப்ரோ. ஸோ ஓகே, ஸோ இதெல்லாம் தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி ஷேர் பண்ணியாச்சு. இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவுல சந்திப்போம். சிவபரணி பார்க்கலாம்.
இமானுவேல் பாய்.
பை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
மத்தவன் பேச்ச கேட்காதே, பெத்தவன் பேச்ச கேளு. யதோ யதோ கவசாக்கி அதோ அதோ மிட்சுபிஷி சௌபாக்கியா.